கடந்த மூன்று நாள்களாக அமெரிக்காவின் ஒரு பெரிய மாநிலமான காலிபோர்னியாவில் பெரிய தீ பரவி கொண்டிருக்கிறது. காட்டுத்தீ என்று கூறுவது போல இது நகர்ப்புற தீ ஆகும். நூற்றி இருபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கும் காற்று. லாஸ் ஏஞ்சலஸின் அருகில் இருக்கும் மலைகள், லாஸ் ஏஞ்சலஸின் மலைகள் முதன்மையாக ஹாலிவுட் நீங்கள் கேட்டிருப்பீர்கள். அதே போல சாண்டா மலைகள், அப்படி பல மலைகள் உள்ளன. இங்கு அதிகமாக செல்வந்தர்கள் வசிக்கும் இடம் பெவர்லி ஹில்ஸ் ஆகும். இந்த பகுதிகளிலெல்லாம் இந்த தீ பரவி கொண்டுள்ளது. உறுதியாக சுமார் பத்து பேர் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அது சரியான எண்ணிக்கை அல்ல. லாஸ் ஏஞ்சலஸ் டைம்ஸ் கூறுவதாவது சுமார் அறுபது பேர் கொல்லப்பட வாய்ப்பு உள்ளது. மற்ற அமெரிக்க ஊடகம் அங்குள்ள போலீசாரும் அங்குள்ள ஷெரீப் என்று கூறுவது அங்குள்ள போலீசின் மற்றொரு பிரிவு ஆகும். அவர்கள் கூறுவதாவது காலிபோர்னியாவின் வரலாற்றில் இது போன்ற ஒரு தீ அங்கு இல்லை என்று. சுமார் பத்தாயிரக்கணக்கில் ஏக்கர்கள் என்று கூறும்போது சுமார் முழு ஐந்தாயிரம் ஏக்கர் முழுவதும் எரிந்து நாசமானது என்று கூறலாம். பத்தாயிரக்கணக்கில் வீடுகள் எரிந்து நாசமானது, அலுவலகங்கள் எரிந்து நாசமானது. சுமார் ஆறாயிரத்தி ஆறாயிரம் மக்களை அங்கிருந்து வெளியேற்றி பாதுகாப்பாக நிறுத்தியுள்ளனர். பெரிய நெருக்கடிதான் அமெரிக்கா எதிர்கொள்கிறது. இன்னொரு விஷயம் கூறுகிறேன். இந்த காலிபோர்னியாவில் நடக்கும் ஜனவரியில் இந்த காலிபோர்னியா மாநிலத்தில் நடக்கும் மூன்றாவது தீ இது. அதாவது தீ வருவது இந்த காலிபோர்னியாக்காரருக்கும் அமெரிக்காவுக்கும் புதிதல்ல. ஆனால் இது போன்ற ஒரு தீ காலிபோர்னியாவின் வரலாற்றில் முதல் முறையாக உள்ளது. காரணம், இதற்குள் மிகப்பெரிய பிரச்சனை என்று கூறுவது, இதுபோன்று காற்று அடிக்கும்போது நூற்றி இருபது கிலோமீட்டர் மணி நேர காற்று அடிக்கும்போது புரிந்து கொள்ள வேண்டியது, நம்மால் இப்போது வீடுகளில் நிறுத்தி இருக்கும் கார் அதுபோலும் இந்த காற்றில் தூக்கி கொண்டு செல்லும் அளவிற்கு காற்று உள்ளது. என் நண்பர் விக்டர் லாஸ் ஏஞ்சலஸில் சென்று எடுத்த சில பகுதிகள் உள்ளன. அதை உங்களுக்கு அனுப்புகிறேன். அப்போது புரிந்து கொள்ளலாம் எவ்வளவு முக்கியமானது என்பதற்கு. அதாவது சாண்டா மோனிகா கடற்கரையிலும் இந்த மலைகளிலும் எல்லாம் நான் சென்றுள்ளேன். எனக்கு மிகவும் பரிச்சயம் உள்ள இடம் இந்த தீ பிடித்த இடம். காரணம், நான் அங்கு சுமார் ஒன்றரை மாதங்கள் விக்டர் உடன் தங்கியிருந்தேன். இந்த இடங்களில் நான் சென்று சுற்றியுள்ளேன். இந்த மலையின் சிறப்பு என்று கூறுவது, இங்கு நியூயார்க் பக்கம் மற்ற பக்கங்களில் பனி பெய்து கொண்டிருக்கும், நல்ல குளிராக இருக்கும் அங்கு. ஆனால் இங்கு அமெரிக்காவில் சில அளவு குளிர் குறைந்த இடம். சுமார் பதினெட்டு பத்தொன்பது இருபது அந்த ஒரு வெப்பநிலை இந்த இடம். ஆனால் பசிபிக் கடலுடன் சேர்ந்திருக்கும் பகுதி சில அளவு வெப்பநிலை குறைந்துள்ளது. அதே போல இந்த மலை பகுதியில், அதாவது நான் தங்கியிருந்த சான் பெர்னார்டினோ, அங்கிருந்து சுமார் ஐம்பது அல்லது சிக்ஸ்து மைல் லாஸ் ஏஞ்சலஸ் என நான் கூறிய நகரத்திற்கு.
அங்கு நான் தங்கியிருந்த கிரெஸ்ட் லை லேக் ஏரோஹெட், அதே போல பிக் பெயோர், இது சுற்றுலா பகுதி. நான் இதை புரிந்து கொண்ட அளவிற்கு எப்படி என்பதை கூறுகிறேன். எப்படி இந்த காட்டு தீ இவ்வளவு பயங்கரமாக பரப்புகிறது என்பதை கூறுகிறேன். ஏன் மக்கள் சிக்கிக் கொள்கின்றனர் என்பதற்கு நாம் இப்போது உயர்ந்த பகுதிக்கு செல்வோம் வண்டியில. அது உங்களுக்கு தெரியும். அங்கு வண்டிகள் தவிர வேறு நிகழ்ச்சி நடக்காது. இப்படி முடிமுள்ளி இப்படி ஏறி வருகிறது. இந்த காற்றும் இந்த தீயும் அடித்தால், ஒரு பக்கத்திலிருந்து தீயும் ஒரு பக்கத்திலிருந்து காற்றும் சேர்ந்து அடிக்கும் போது இது போன்று அந்த பக்கமும் இந்த பக்கமும் சேர்ந்து தீ பரவிவிடும். அதாவது அதற்குள் வசிப்பவர்கள் வெளியே செல்ல முடியாத நிலை ஏற்படும். அதனால் நான் கூறியது இதன் இறப்பு எண்ணிக்கை அதிகரிக்கும் வாய்ப்பு உள்ளது என்று. காரணம், அந்த இடத்தை புரிந்து கொண்டால் நமக்கு புரிந்து கொள்ள முடியும். அதே போல இந்த பகுதி என்று கூறுவது அங்கு நல்ல சாலைகளும் நிகழ்ச்சிகளும் உள்ளன. ஆனால் இப்படி தீ வந்தால் அதாவது அதனை தப்பித்து முன்னேறுவது என்பது எளிதல்ல. நீங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டியது, இது காலிபோர்னிய மருதாணி பகுதி. இது போன்ற பெரிய மரங்கள் நிறைந்த மலைகள் ஆகும். காரணம், இது போன்ற மலைகளில் நான் மற்றும் விக்டர் விக்டர் அங்குள்ள லாஸ் ஏஞ்சலஸ் போலீஸில் வேலை செய்த மனிதர் கூட. அப்போ இதை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். பின்னர் இன்னொரு விஷயம், இந்த லாஸ் ஏஞ்சலஸ் சான் பெர்னார்டினோ என்று கூறப்படும் இடத்தில் அங்கு இந்த காட்டுத்தீயை அணைக்க அதற்கு ஒரு சிறப்பான விமான நிலையமே உள்ளது. டாங்கர் விமானங்கள் உள்ளன, ஹெலிகாப்டர்கள் உள்ளன. புரிந்து கொள்ளப்படுகிறது, தண்ணீர் எடுக்கும் இடங்கள் அனைத்தும் வறண்டுள்ளது. காரணம், தண்ணீர் எடுத்து ஊற்றி தீயை அணைக்க ஹெலிகாப்டரால் முறையாக செயல்பட முடியவில்லை. காரணம், அவர்கள் முதலில் நூற்றி அறுபது கிலோமீட்டர் அந்த பகுதியில் சென்று மீட்பு நடவடிக்கை செய்யும். தண்ணீர் தெளிக்க மிகவும் கடினம். காரணம், இது வழி செலுத்தல் மிகப்பெரிய பிரச்சினை. அதேபோல் எங்கு அவர்கள் நவிகேடர் தண்ணீர் அதாவது தெளிக்க உறுதியாக்க முயலுகிறார்களோ, இந்த காற்றடிக்கும் போது தண்ணீர் மாற்றமாகிறது. அதாவது செயல்பாடு மிகவும் கடினமானது. பின்னர் அமெரிக்காவை பொறுத்தவரை நாம் காலிபோர்னியாவில் அங்கிருந்து வாஷிங்டன் மாநிலத்துக்கு வரை சாலை மூலம் பயணம் செய்தால் பார்க்க முடியும். சாலையின் பல பகுதிகளில் இதுபோல் தீ இப்படி வருவதும் மரங்கள் இப்படி எரிந்து கொண்டிருப்பதும். காரணம், அது அமெரிக்காவில் இந்த சொல்வது பெரிய காட்சி இல்லை. இது அங்குள்ள வழக்கமான நிகழ்வு மட்டும். ஆனால் இந்த தீயுடன் தொடர்புடைய ஒரு விஷயம் கூறுகிறேன். இது காலிபோர்னியாவின் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு தீ ஆகும். சுமார் எட்நூறு முதல் ஒன் ஹண்ட்ரட் பில்லியன் அதன் இழப்பு ஏற்பட்டுள்ளது.
அங்குள்ள காப்பீட்டு நிறுவனத்திற்கு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. ஏனெனில் பல ஊடகங்கள் கூறுவதாவது பெரிய ஒரு சதவீத மக்கள் இதற்குள் தீ அவர்களின் அனைத்து பொருட்களையும் எரித்து விட்டாலும் கூட காப்பீட்டு நிறுவனம் அதை செலுத்தும். ஆனால் அதில்லாத மக்கள் உள்ளனர். அவர்களின் நிலை என்ன என்பதற்கு அங்குள்ள கூட்டாட்சி அரசு கூறுவது அனைத்து விஷயங்களிலும் கூட்டாட்சி அரசு கூடவே இருக்கும் என்பதே. அதுதான் அமெரிக்காவின் ஒரு சிறப்பு என்று கூறுவது. இன்னொன்று, இந்த காப்பீட்டு நிறுவனங்கள் அதாவது ஒரு ஆபத்து பகுதியை நோக்கி செல்லும் வாய்ப்பு உள்ளது. ஆனால் அங்குள்ள கூட்டாட்சி அரசு அந்த முறையில் செல்ல அனுமதிக்காது. அவர்கள் அதை உதவும். பின்னர் மிக முக்கியமானது என்று கூறுவது, இது உடனடியாக மீண்டும் எழுமா என்ற கேள்வி உள்ளது. சிலர் என் பல வீடியோக்களிலும் வந்து கீழே அமெரிக்கா இப்படி தீயால் எரிகிறது என்று கூறுகின்றனர். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை, இந்தியாவை பொறுத்தவரை என்றாலும் அமெரிக்கா என்று கூறுவது உடனடியாக மீண்டும் எழும். அவர்களுக்கு இந்த தீயொன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் பெரிய ஒரு பெரிய அளவில் இந்த பகுதிகள் எல்லாம் எரிந்து நாசமடையும். அது அது திரும்ப வர சிறிது நேரம் பிடிக்கும் என்பதின்றி அவர்களுக்கு இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை. அவர்கள் முழுமையாக அதை மீண்டும் எழுவார்கள். காரணம், இதற்குள் மிகப்பெரிய பிரச்சனை நான் காண்பது இத்தனை பேர் கொல்லப்பட்டனர் என்பதே. அது அவர்களுக்கு பெரிய வருத்தம் அளிக்கும் விஷயமாகும். சாண்டா மோனிக்க கடற்கரையில் அந்த ஒரு பகுதியை நீங்கள் பார்த்தால், இத்தனை நிகழ்வு நடந்தால் அங்கு அந்த விக்டர், அதாவது என் நண்பர் அங்கு செல்லும் போது அங்கு மக்கள் அனைவரும் பாடல்களை பாடி இப்படி செல்வார்கள். காரணம், மக்களுக்கு இதெல்லாம் பிரச்சனை இல்லை, அது அவர்களின் வாழ்க்கையின் பகுதி. ஆனால் இத்தனை நிகழ்வு இருந்தும் மிகவும் பயங்கரமான முறையில் தீ பிடித்துள்ளது. இது அணைக்கவும் அங்குள்ள பருவநிலை காரணமாக முடியவில்லை. காரணம், ஒரு பக்கம் நல்ல காற்று. சுமார் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் என் நண்பர் வசிக்கும் இடம் உட்பட, அதாவது சான் பெர்னார்டினோ, அதேபோல் பல நகரங்களிலும் பல பகுதிகளிலும் பல மலைப்பகுதிகளிலும் மின்சாரம் இல்லை. அதாவது அது அனைத்து விதமாகவும் பாதித்துள்ளது. பின்னர் மக்களுக்கு இன்று மீட்பு அப்படி நிகழ்வு உணவின் ஒரு பகுதியில் நடக்கிறது. மக்களிடம் கூறினர், குழாய் தண்ணீர் குடிக்காதீர்கள் என்று. காரணம், அது மாசுபடும் வாய்ப்பு உள்ளது. இப்போது தீ அணைக்க அங்கு வேதியியல் பொருள்களை போட்டுள்ளனர். அதுவும் இது கூட கலக்கும் வாய்ப்பு உள்ளது. அதனால இந்த தொற்று நோய்கள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது என்று கூறுகிறார்கள். பின்னர் இன்னொரு விஷயம் என்ன என்று கூறுவது, அதனுடன் தொடர்புடைய தேசிய பூங்காவில் உள்ள மிருகங்கள் எல்லாம் இறந்து போயின என்று அறியப்படுகிறது. காரணம், மீண்டும் நான் கூறுகிறேன், ஒரு பேரழிவும் பாதிப்பும் இருக்கிறது என்றால் ஒரு காரணவசாலும் மனிதனை பொறுத்தவரை அது மிகப்பெரிய துயரமே. அது திரும்ப வர முடியும். இந்தியாவை பொறுத்தவரை இங்கு நிலநடுக்கமும் இந்த வெள்ளமும் உள்ளது. இந்தியா மிகவும் கிட்டத்தட்ட திரும்பிவிட்டது.
இதில் மகிழ்ச்சியடைந்த ஒரு பகுதி தீவிர மத நம்பிக்கையாளர்கள் ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். இந்தியா, அமெரிக்கா என்று கூறும் நாடுகளுக்கு அதற்கான திறன் உள்ளது. நாம் திரும்புவோம். ஆனால் பாகிஸ்தானில் வெள்ளம் ஏற்பட்ட பிறகு எத்தனை மூன்று ஆண்டுகளாக வெள்ளம் ஏற்பட்டது என்று இருந்தும் இன்னும் அவர்கள் திரும்பவில்லை. காரணம், அப்படி ஒரு நாடு அல்ல. இந்தியாவாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் அவர்களுக்கு தெரியும் இதை எப்படி செயல்படுத்துவது என்று. அது அதனால இதன் நிர்வாகம் என்றால் அவர்களுக்கு எல்லாம் தெரியும் எப்படி திரும்புவது என்று. மரித்தவர்களை திரும்ப கொண்டு வர முடியாது. அதனால் அதுதான் அவர்களின் மிகப்பெரிய பிரச்சனை. இதன் மட்டும் கவலை அங்குள்ளதுதான். இல்லையெனில் அவர்களுக்கு இவ்வளவு பணம் போயிற்று, இவ்வளவு இழப்பு ஏற்பட்டது, இதெல்லாம் அவர்கள் எந்த விலையையும் கொடுக்கிறதில்லை. அவர்களுக்கு இவ்வளவு பேர் கொல்லப்பட்டனர், அவர்களை மீட்க முடியவில்லை. அதேபோல் தீ அணைப்பவர்களை முழுமையாகவும் இது போன்று நன்னிலைமையற்ற காலநிலையில் செயல்பட முடியவில்லை. அதன் வருத்தம் மட்டுமே உள்ளது அந்த நாட்டின் ஆட்சி தலைவர்களுக்கு. இல்லையெனில் இவ்வளவு ரூபாய், இவ்வளவு கோடி ரூபாய் இழந்தது, மூத்தத்தைத்தாயிரம் ஏக்கர் எரிந்து நாசமானது, அதெல்லாம் அவர்கள் திரும்ப கொண்டு வருவார்கள். அதற்கு பெரிய காலம் எதுவும் ஆகாது. அதுதான் இந்த நாட்டின் எல்லாம் சிறப்பு. அவர்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் அவர்களுக்கு தெரியும் எப்படி மீண்டும் வருவது என்று. நீங்கள் கேட்டிருப்பீர்கள், ஸ்பானிஷ் காய்ச்சல் அமெரிக்காவுக்கு மிக அதிகமாக தாக்கிய ஒரு பரவல் நோயாக இருந்தது. அவர்கள் திரும்பவில்லையா? அதே போல் கொரோனா மிக அதிகமாக மக்கள் இறந்தது அமெரிக்காவில்தான், திரும்பவில்லையா? அதனால் இந்த அன்பான நண்பர்கள் எல்லாம் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் என்னை இகழ்ந்து என் பல வீடியோக்களில் கீழே போட்டவர்களுக்கு நீங்கள் இந்த நாட்டை பற்றி அறியவில்லை. அதனால்தான் நீங்கள் இது போல எல்லாம் இகழ்கிறீர்கள். இதற்கு எல்லாம் அடிப்படை உள்ள நாடு. அவர்கள் இப்படியான எந்த நெருக்கடியும் அவர்கள் கடந்து முழுமையாக அவர்கள் திரும்ப வருவார்கள். அதை அமெரிக்கா பல முறை காட்டியுள்ளது. இந்தியா என்ற மகாராஜ்யம் பல முறை அதை நிரூபித்துள்ளது உலகிற்கு. அதி பயங்கரமான நெருக்கடி நிலைமை லாஸ் ஏஞ்சலஸில் நிலவுகிறது. நமக்கு அதன் அருகே செல்ல முடியாது. நான் இந்த நகரத்தில் பதினைந்து வருடங்கள் வாழ்ந்தேன். இங்கு காவல் அதிகாரியாக இருந்து வேலை செய்தேன். எரிகிறது, நமக்கு தெரியும் புகை மூடல்கள், ஆண்மையான தீ, வானத்தை கூட பார்க்க முடியவில்லை, சூரியனை மறைத்திருக்கிறது. Santa Monica, Beverly Hills, Brentwood, Los Angeles நகரத்தின் எல்லையிலுள்ள இடங்கள் எரிகின்றன. அங்கிருந்து வெளியேற உத்தரவு கொடுக்கப்பட்டுள்ளது. மிகுந்த வருத்தகரமான ஒரு சூழ்நிலை லாஸ் ஏஞ்சலஸில் நிலவுகிறது. நான் இப்போது சாண்டா மோனிகா துறைமுகத்தின் மேலிருந்து உங்களை அணுகுகிறேன். கட்டிடங்கள் நமக்கு தெரியும், சினிமா பணியாளர்கள், சினிமாவில் நடிக்கும் நடிகர்கள், பிரபலங்கள், அவர்களின் எல்லாம் வீடுகள் மில்லியன் மில்லியன் டாலர்களுக்கு இப்போதும் இந்த நகரம் காணாத அளவிற்கு தீ உள்ளது. இந்த காற்று அதற்கு சுடரூட்டி வருகிறது.
இந்த தீயின் சுடரூட்டி வருகிறது. அங்கிருந்து நீங்கள் காணலாம் தீ காடுகள். இரண்டு மூன்று எனக்கு பின்னால் இருந்து காணலாம். ஆண்மையான தீகள் தான் காண்பது. தீ அணைக்க முடியவில்லை. எல் எஃப் டி லாஸ் ஏஞ்சலஸ் தீயணைப்பு துறை, L A P D Los Angeles police துறை, எல் எஃப் டி இவரெல்லாம் பணியில் உள்ளனர். அதோடு மாநிலத்தின் அவசர சேவைகள், கூட்டாட்சி அரசு அனைவரும் கடந்த நாற்பத்தி எட்டு மணி எழுபத்தி ரெண்டு மணி நேரமாக இருந்தும் தீ அணைக்க முடியவில்லை. மிகவும் செல்வந்தர் வசிக்கும் இந்த பகுதி எரிந்து சாம்பலாகிறது. நான் இப்போது நிற்கும் இடம் கடலுக்கு அருகில் மலிபு. மலிபு முனையில் அங்கு இருக்கும் ஒரு பகுதி. காலிபோர்னியா வழித்தடம் ஒன்று எனக்கு அருகே செல்கிறது. அங்கு ஆண்மையான தீகள் உள்ளன. நமக்கு முறையாக பார்த்தால் தெரியும் அது ஆண்மையான தீ காண்பது. தீ எரிகிறது. அவர்களுக்கு தீ அணைக்க முடியவில்லை. ஒரு பகுதி அணைக்க வரும்போது இதோ மற்ற பகுதியில் தீ தொடங்குகிறது. இது காணும் முனைதான் மலிபு, டோபங்கா பள்ளத்தாக்கு. இந்த பகுதி முழுவதும் எரிகிறது. கடலுக்கு அருகில். அந்த பகுதியில் நமக்கு செல்ல விடுமா என்று தெரியவில்லை. சென்றால் கண்டிப்பாக நான் அங்கு சென்று உங்களுக்கு இந்த பகுதியெல்லாம் காண்பிப்பேன். சாண்டா மோனிகா தான் நாம் காண்பது. இங்கு யாரும் இல்லையே. மக்கள் நிரம்பி வரும் ஒரு கடற்கரை இருந்தும் இங்கு யாரும் இல்லையே. நமக்கு தெரியும், புகை மூடல்கள் வானத்திற்கு மேலே செல்கிறது. கடந்த எழுபத்தி இரண்டு மணி நேரமாக இது எரிகிறது.